Hello friends, welcome to my channel Creative Idea.
ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் இல்லை ஒரு ஸ்வீட் டிஷ், ஒரு ஸ்வீட்டு செய்யலாம் பார்க்கலாம். கேரட்டு பாசிப்பருப்பு இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, அது என்னன்னு அப்புறம் சொல்கிறேன். இந்த கேரட்டும் பாசிப்பருப்பு வச்சு என்ன ஸ்வீட் செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக பால் கொழுக்கட்டை நீங்கள் செய்வீங்க. வழக்கமாக பால் கொழுக்கட்டை செய்கிறத விட சேம் பால் கொழுக்கட்டை ரெசிபி தான், ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. என்னடா கேரட் வச்சு பால் கொழுக்கட்டையா, எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். அப்படியே மறக்காமல் சேனலுக்குள்ளே போய் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு கமெண்ட் போட்டுருங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு கீழே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பிடிக்கலன்னா ஒரு லைக் ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க, சரிங்களா? வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கேரட்டை நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கேரட் எடுத்திருக்கேன், மூணு பீஸ், சின்ன சின்ன பீஸ், நார்மல் பீஸ் மூணு கேரட் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை கழுவிக்கலாம். கழுவி குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். கேரட்டும் இந்த பாசிப்பருப்பும் ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் சேனலை முழுசாக பார்த்தீங்கன்னா தான், டில் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ don't skip பண்ணாமல் பாருங்கள். குக்கர் இது மூடி போட்டு விசில் போட்டு ரெண்டு விசில் போதும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. வேகவும் இப்போ இதை மசிச்சு எடுத்துக்கிடலாம். தண்ணி இதில் இருந்த தண்ணி வந்து நான் தனியாக எடுத்து வச்சிட்டேன், தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மசிச்சாலே வந்துடும். இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கிடலாங்க. ஒன்று ரெண்டு பீஸ் அங்கங்கே இருந்தால் இருக்கட்டும், அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் நெய் எடுத்துக்கிட்டேன்.
இது குட்டி ஸ்பூனுங்கிறதுனால ஃபோர் டைம் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த கலவையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டிட்டு நல்லா கிண்டணும். ஆல்ரெடி பாயில் பண்ணதுலேயே அதோட ராஸ்மெல் எல்லாம் போயிருக்கும். இப்போ அந்த நெய் ஊற்றிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறதுக்கான நேரம் வந்தாச்சு. ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாக மசியணும் அப்படின்னு அவசியமே இல்லை. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் தான் அந்த பருப்பு அந்த கேரட் மசிஞ்சு மசியாமல் இருந்தால் தான் அதை சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வாயில் படுறப்போ. நெக்ஸ்ட் வந்து அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணலாம். ஒரு கப் ரவை என்னோடய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ். என்னடா சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொல்லிவிட்டு இவங்க வந்து ரவை ஆட் பண்ணிட்டாங்களேன்னு நினைக்கிறேன். என்னோடய ஸ்பெஷல் மோஸ்ட் ரொம்ப ரொம்ப எங்கள் பாப்பாவுக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் டிஷ் தான் இது. ஆக்சுவலாக இது பக்கத்து வீட்டில் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா கிளறிக்கலாம். நல்லா அந்த நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் நல்லா கன்சிஸ்டன்சி அந்த ஈ ஈரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் இதாகி வரணும். கொஞ்சம் ரவையும் நல்லா வேகணும். ஸோ இது கூட நம்ம குக்கர்லேருந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். இப்படியே ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா பாயில் ஆயிடுச்சு.
இது கூட வந்து கிளறும்போ ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூளும் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டும். இது வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்து வச்சிட்டோம் இல்லையா.
அப்போ தான் அதோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும்.
கையில் கொஞ்சம் எண்ணெயும் இல்லை நெய்யும் அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி பால்ஸாக உருட்டிக்கலாம்.
அது இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து நல்லா தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு சம்பு ரெண்டு சம்பு தண்ணி அரிசி மாவு போட்டோம்னா நல்லா கெட்டியாக வரும். ஸோ அதுக்காக வந்து நான் ரெண்டு சம்பு தண்ணி எவ்வளோ உங்களுக்கு லிக்யூடாக வேணுமோ அந்தளவுக்கு லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம வந்து கலக்கி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு திக்காக வேணும்னாலும் திக்காக நம்ம இது பண்ணிக்கிறலாம்.
உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். நான் ஃபுல்லாக பால் ஷேப்பில் தான் உருட்டியிருக்கேன்.
அரிசி மாவு கதி கலக்கி வச்சோம்ல, அந்த தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டும். இது கொதித்த பிறகு தான் நம்ம வந்து பால்ஸை போடணும். பால்ஸ் எல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நம்ம இதெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு அரிசி தண்ணி. இதில் நம்ம இப்போ பால்ஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம். கொதித்த பிறகு போட்டோம்னா தான் அது உடையாமல் இருக்கும். அப்படியே கொதிக்கட்டும். இப்போ சுகர் ஆட் பண்ணிடலாம், ஒயிட் சுகரை. நான் இன்றைக்கி வந்து வெள்ளை சக்கரை தான் போடுறேன். நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா இதாகணும். நீங்கள் இதில் வந்து வெல்லம் வேணாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த அரிசி மாவு இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணியும் பண்ணிக்கிறலாம். நம்மளோட கேரட் பால் கொழுக்கட்டை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இதுவாக இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.